தேசம் அழியுது பார், இயேசு வரப்போகிறார். கன்னியாகுமரி.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே வறுமையில் வாடும் சிறுவர்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை உணவுக்கு கூட அதிகமாய் கஷ்டப்படுகிற சிறுவர்கள் நம்மளுடைய தேசத்திலே உண்டு. கர்த்தர் அவர்களை கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, வறுமை நிமித்தமாக போதிய கல்வி அவர்களுக்கு கிடைக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிற சிறுவர்களும் உண்டு. ஓரளவுக்கு படித்து முடித்த பிறகு மேல் படிப்புக்கு படிக்க முடியாதபடிக்கு கஷ்டப்படுகிற சிறுவர்கள் நம்முடைய தேசத்திலே உண்டு. அது மாத்திரமல்ல, வறுமையின் நிமித்தமாக நல்ல ஒரு மருத்துவம் கிடைக்க முடியாதபடிக்கு கஷ்டப்படுகிற சிறு பிள்ளைகள் உண்டு. வறுமையின் நிமித்தமாக எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு கைவிடப்பட்டு இருக்கிற சிறுவர்கள் உண்டு. இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட சிறுவர்களுக்காக இன்றைக்கு தேவ சமூகத்தை நோக்கி நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படியாய், கர்த்தர் அவருடைய தேவையை பூர்த்தி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவருடைய ஏக்கங்கள், விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் கர்த்தரே நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வறுமை நிமித்தமாக ஒரு வேளை வேலை செய்து கொண்டிருப்பார்களானால் அந்த பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அவர்களுடைய வருமானங்கள், அவருடைய பெற்றோர்களுடைய வருமானத்தை தேவன் ஆசீர்வதித்து அவர்கள் பள்ளிக்கு செல்லும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வறுமையிலே கஷ்டப்படுகிற சிறுவர் சிறுமிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துல எத்தனையோ பேர் உண்டு சுவாமி. ஆண்டவரே, தேவையான பணம் இல்லாததுனால ஆண்டவருடைய அன்றாட உணவு தேவைகள் கூட சந்திக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே, ஆண்டவரே வீடுகளுக்குள்ளேயோ இல்லை தெருக்களுக்குள்ளேயோ கஷ்டப்படுகிற சிறுவர்கள் உண்டுப்பா. ஆண்டவரே, போதிய போஷாக்கு இல்லாததுனாலே ஆண்டவரே உடல் நலிந்து காணப்படுகிறவர்கள் உண்டுப்பா. ஆண்டவரே, நீங்க மனம் இறங்குங்கப்பா. ஆண்டவரே, அவர்களுடைய பெற்றோர்களுடைய வருமானத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வறுமையை எங்க தேசத்தை விட்டு அகற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். வறுமையில் வாடுகிற சிறுவர்களுக்கு ஆண்டவரே நீர்தாமே ஏற்ற ஆண்டவரே வசதியையும் ஆண்டவருக்கு ஏற்ற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் பொருளாதாரத்தையும் நீங்க ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வறுமை நிமித்தமாக ஆஸ்பத்திரிக்கு கூட போக முடியாதபடிக்கு கஷ்டப்படுகிற சிறுவர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, வறுமை நிமித்தமாக மற்றவர்களால தள்ளப்பட்டு கைவிடப்பட்டு மனநொந்து போய் இருக்கிற சிறுவர்களை கர்த்தர் தூக்கி எடுக்கும்படியாய் நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சிறுவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவர்கள் ஆண்டவரே தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே இந்த பிள்ளைகள் வரும் காலங்களிலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. வறுமையை கர்த்தர் அகற்றி போடுங்க. சிறு பிள்ளைகளிலிருந்து கர்த்தர் வறுமையை எடுத்து போட்டு அந்த பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் நீங்க தந்தருளும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.